கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முதல்வனுக்கு அரோகரா. கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா. சூரனை அழித்து தேவரை காத்த வீராசாமியே வா, பாரிலே வஞ்சகம் அதிகமாச்சே பார்த்திட நீ வா வா. சூரனை அழித்து தேவரை காத்த வீராசாமியே வா, பாரிலே வஞ்சகம் அதிகமாச்சே பார்த்திட நீ வா வா, என்னை பார்த்திட நீ வா வா. முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா. சஷ்டியிலே நான் விரதம் காத்தேன் பட்டுக்குமரனே வா, துஷ்ட குணங்களை வேரோடு பிடுங்கி வீசிட நீ வா வா. சஷ்டியிலே நான் விரதம் காத்தேன் பட்டுக்குமரனே வா, துஷ்ட குணங்களை வேரோடு பிடுங்கி வீசிட நீ வா வா, இங்கே வீசிட நீ வா வா. முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா. கூர்வேல் கொண்டு போர் புரிந்திட குமரனை நீ வா வா, தொல்லைகளை நீ இல்லாமல் செய்திட வள்ளி கணவனை வா. கூர்வேல் கொண்டு போர் புரிந்திட குமரனை நீ வா வா, தொல்லைகளை நீ இல்லாமல் செய்திட வள்ளி கணவனை வா, ஏன் வள்ளி கணவனை வா. கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா. பன்னிரு கண்ணனே பரமசிவன் மைந்த பாலகுமாரனே வா, பொன்னியம்மா பெத்த புண்ணிய மூர்த்திய மின்னலை போலவே வா. பன்னிரு கண்ணனே பரமசிவன் மைந்த பாலகுமாரனே வா, எங்க பொன்னியம்மா பெத்த புண்ணிய மூர்த்திய மின்னலை போலவே வா. முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. கந்தா கடம்பா கார்த்திகேயனே எங்கள் குல தெய்வமே, உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா. உமையின் மைந்தனை சமயம் பார்த்து காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா, என்னை காத்திட நீ வா வா.